அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ வந்து நான் தண்ணி பற்றி நான் பேசியிருந்தேன். நீங்கள் அடுத்தடுத்து அதை உபயோகப்படுத்தி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதனோட பெனிஃபிட் என்னன்னு தெரியும். அடுத்து இன்னொரு விஷயம் இது பண்ணிட்டேன் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் நான் பதிவில் என்ன சொல்கிறது, வேர்டாக எழுதி கூட நான் பதிவு போட்டிருந்தேன். இருந்தாலும் இப்போ நேரடியாக உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இந்த பேக்கை இங்கே வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. எனக்கு ஒரே சேரீயில் வீடியோ போடுறங்காட்டி எந்த வீடியோன்னு தெரியாது, அதனால் ஒரு அடையாளத்துக்காக வச்சுருக்கேன். சரிங்களா? நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு 30, 38 அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய விஷயமா தான் இது இருக்கும். அந்த டைமில் வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து நம்மளுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும். அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆன உடனேயே நம்மளுக்கு நிற்காம தீட்டுகள் வெளியில் போக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு ஒரு 2-3 நாள்லேயே நிறைய போக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு ஒரு வாரம், 10 நாள், 20 நாளுன்னு அந்த பீடிங் நிற்காம போயிட்டே இருக்கும். அதுக்கு தேவையான மருந்துகள் வந்து என்ன சொல்கிற, மருத்துவ ரீதியாக ஒரு சிலர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நீங்கள் அந்த மருந்தை பார்த்து எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதிரி என்ன சொல்கிற வீட்டு வைத்திய முறைகளில் நம்மளுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிற முறைப்படி சில விஷயங்கள் சொல்கிறேன். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப உதவியாகவும் உபகாரமாகவும் தான் இருக்கும். நம்ம எத்தனையோ விஷயங்களை தூக்கி வீசுகிறோம், எத்தனையோ விஷயங்கள் இது பண்ணாதேன்னு சொல்கிறோம். ஆனால் அதில் தான் சில விஷயங்களை வந்து பெரியவங்க கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க அப்படின்னு. ஏன்னா பொதுவாக அந்த காலத்தில் நிறைய வெத்தலை பாக்கு போடுவாங்க. வெத்தலை பாக்கு போடுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெத்தலை பாக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வெத்தலை பாக்கு போடுறதுனால நோய் வராது. வெத்தலை பாக்கில் பொயிலை வச்சு போடுறதுனால தான் நோய் வரும். அதே சமயம் அளவுக்கு மிஞ்சும் போது அமிர்தமும் நஞ்சாகுங்கிற வார்த்தை இருக்குது. சரிங்களா? வெத்தலை பாக்கு வந்து ஒரு 35 இயர்ஸ் மேலே கண்டிப்பாக 3 முறை அல்லது 4 முறை வெத்தலை போடுறது தப்பே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது என்ன செய்யும்னா, இந்த நீங்கள் வெத்தலை போடும்போது ஒரு உவர்ப்பு தன்மை இருக்குது. இந்த உவர்ப்பு தன்மைக்கு என்ன இது இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியாக தீட்டு பீரியட்ஸ் நிறைய வெளியில் போய் ரொம்ப தளர்ந்து உடலில் இடுப்பு உடம்பு எல்லாம் வலி அதிகத்தோடு அவங்க பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த வெத்தலை போடுறதுனால என்ன ஆகும்னா, ஏன்னா நீங்கள் வெளியில் போகும்போது நீங்கள் உங்களை போட சொல்லலை, வீட்டில் இருக்கும்போது ஒரு 4 டைம் அல்லது 3 டைம், மினிமம் 3 டைம், 3 டைமு கண்டிப்பாக போடணும். அப்போ இதை நீங்கள் போடும்போது இந்த கர்ப்பப்பைக்கு தேவையான கொஞ்சம் இறுக்கம் ஏற்பட்டு உங்களுடைய பீடிங் போகிறது குறையும். அதே சமயம் பீடிங் ஆகும்போது, ஐ மீன் தீட்டு ஆயிட்டு இருக்கும்போது, ஏன்னா சில வார்த்தைகள் இங்கிலீஷில் சொல்லும்போது தவறாக போயிடக்கூடாது. தீட்டு ஆயிட்டு இருக்கும்போது என்னென்னா, நீங்கள் இந்த வெத்தலையை கண்டிப்பாக 4லிருந்து 5 முறை போடணும். ஒரு ஒரு நேரம் கணக்கு வச்சுக்கோங்க, இத்தனை மணி நேரத்துக்கு ஒருக்கான்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, 5 முறை போடுங்க. சரி, இல்லை எனக்கு அந்த வெத்தலை பாக்கு போடுறதுல எல்லாம் இஷ்டம் இல்லை, அந்த வாசமெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கல அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு மாங்கொட்டை இருக்குது இல்லைங்களா, மாங்கொட்டையில் உள்ள பருப்பு இருக்கும். அந்த பருப்புக்கு வந்து ரொம்ப உவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அந்த பருப்பை வந்து நீங்கள் எடுத்து நல்லா கேட்டுக்குங்க. பெரிய பெரிய கோமாங்காய் மாதிரி இருக்கிறது, இல்லைன்னா ஐப்ரூட் மாதிரி இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய பருப்புகளை கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த சின்ன சின்ன பழங்களில் பருப்பு இருக்கும் இல்லையா, அந்த பருப்புகளெல்லாம் எடுத்து பூராமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி நல்லா உலர்த்தி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு சிலருக்கு 2 உப்பு வேணால் சேர்த்து வச்சுக்கோங்க. அது நல்லா உலர்த்திட்டு அந்த உலர்த்தினதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியும் ஒன்று, அதாவது ஒரு நாளைக்கு டெய்லி காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, நைட் ஒன்றுன்னு அந்த ரெண்டு ரெண்டு பருப்பு காஞ்ச அந்த இதையை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கிறது குறையும். சரி, இப்போது இது வந்து ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, மாதுளம்பழம் எல்லாருமே சாப்பிடுவோம். ஆனால் மாதுளம்பழத்தோட தன்மை தோலில் வந்து பயங்கரமான பெனிஃபிட்டில் இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா விஷயமும் மருந்தாக எடுத்துக்கும் போது அதுக்குன்னு ஒரு அளவு திறன் இருக்குது, அதை மட்டும் கவனிச்சுக்குங்க. மற்றபடிக்கு மாதுளம்பழத்தில் மேலே கருப்பு கருப்பாக அந்த புள்ளி புள்ளியாக இல்லாமல் நல்லா பளபளன்னு இருக்கக்கூடிய நல்ல மாதுளம்பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, அல்லது பிஞ்சு மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த குமிழில் ஒரு பூ இருக்கும் இல்லைங்களா, அந்த மகரந்தம் இருக்கக்கூடியது, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த தோலுகளை பூராமே நீங்கள் வந்து சின்ன சின்னதாக பிச்சு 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 நல்லா காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. காய போட்டு எடுத்து வச்சுட்டு பீரியட்ஸ் டைம் வருது இல்லையா, பீரியட்ஸ் ஆன அன்னைக்கு எடுக்காதீங்க. ஆன அன்னைக்கு காலையில் ஆயிருந்தால் எடுத்துக்கலாம். காலையில் பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா எடுக்கலாம். அப்படி இல்லை ஈவினிங் ஒரு மேலே தான் ஆச்சுன்னு சொன்னாக்கா அப்போ எடுக்காதீங்க. நைட்டு நீங்கள் கொஞ்சம் அதிலிருந்து அந்த மாதுளம்பழம் காய வச்ச அந்த மாதுளங்காய் காய வச்ச அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, மாதுளம்பழத்தோட தோல், அதில் வந்து இந்த நடுவில் இருக்கிற மஞ்சள் எல்லாமே வேணும். அந்த மாதுளம்பழத்தில் இருக்கிற அந்த பழத்தை மட்டும் எடுத்துட்டு அது மாதுளம்பழத்தோட மேலே இருக்கக்கூடிய மகரந்தத்தையும் மேலே எடுத்துட்டு அந்த தோலும் அந்த உள்ள மஞ்சள் பை இருக்கு இல்லையா, அந்த பருப்புகளை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் பை, அதையும் எல்லாம் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அதையும் வந்து நீங்கள் நல்லா காய போட்டு வச்சு நைட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் இவ்வளோ எடுங்க. ஒரு அளவு தான் இதெல்லாம், ஒரு கணக்கு. இவ்வளோ எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க. காலையில் அது நல்லா ஊறி நிற்கும். நீங்கள் அதை அப்படியே மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு டீ காஃபி எப்படி குடிப்பீங்களோ அது மாதிரி வெறும் விதத்தில் அதில் வந்து 2 கல்கண்டோ, அதாவது கல்கண்டுன்னா நான் சொல்கிறது பனங்கல்கண்டு, வெள்ளை கல்கண்டு இல்லை, சரியா? பனங்கல்கண்டு கொஞ்சம், ஏன்னா அது ரொம்ப உவர்ப்பாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் அந்த பனங்கல்கண்டை சேர்த்திட்டு அந்த மாதுளம்பழ தோல் ஊறுனதை நல்லா அடித்து அதில் எவ்வளோ பெரிய டம்ளருக்கு ஜூஸ் வந்தாலும் சரி, இல்லை கூட கொஞ்சம் தண்ணி நீங்கள் கலந்து குடித்தாலும் சரி, அந்த ஜூஸை நீங்கள் குடிச்சிருங்க. அப்போது உங்களுக்கு இந்த மந்த நிலை ஏற்படாது. இடுப்பு தொய்வு, இந்த பீரியட்ஸ் ஆகி ஆகி அந்த இடமெல்லாம் ரொம்ப தொய்வாக இருக்கும். அந்த தொய்வெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப பிரிஸ்காக ஃபீல், ஒரு என்ன சொல்ற, உடம்புக்கான ஒரு பெரிய ஃபீல் குட் கொடுக்கும், சரிங்களா? இது வந்து கேட்கும்போது ஒரு விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஆனால் இது ப்ராக்டிக்கலாக நீங்கள் கொண்டு வாங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு விஷயத்தால் நம்மளுக்கு ஒரு பீரியட்ஸ் நிற்கிது, அல்லது ஒரு விஷயம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஒரு பெயின் குறையுது, கொஞ்சம் தீட்டுனுடைய லெவலெல்லாம் நல்லா இருக்குது, ஆரோக்கியமான நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாக்கா, இது நீங்கள் எடுத்துக்கிற டைம் வந்து காலையில் வெறும் வயித்துல எடுத்துக்கணும். ஈவினிங் 6 மணிக்குள்ளே, 5:30 டு 6 மணிக்குள்ளே எடுத்துக்கணும். இந்த ரெண்டு நேரத்தில் தான் நீங்கள் இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கணும். மற்றபடிக்கு வெத்தலை பாக்குனா நீங்கள் எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி மாங்கொட்டை பருப்பாக இருந்ததுன்னா அது நீங்கள் எப்போ வேணாலும் சும்மா வாயில் போட்டுகிட்டே கூட நீங்கள் நடக்கலாம். ஆனால் மாதுளம்பழத்தினுடைய தோலோட அது உள்ளே இருக்கிற கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த இதோட சாப்பிடும்போது, ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது கண்டிப்பாக பீரியட்ஸ் ஆகும்போது மட்டும் சாப்பிடுங்க. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா ஈவினிங் 5:30 டு 6, 6:30க்குள்ளே ஒரு டம்ளர் குடிங்க. இது என்ன செய்யணும், அதிகப்படியான ரத்தப்போக்கை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். உங்களுக்கு அதிகமாக உடம்பு தளர்ந்து இடுப்பெல்லாம் வலியாகி கை காலெல்லாம் ஓஞ்சி போய் நம்மளுக்கு யாராவது ஒரு உடம்பை அமுத்தியாவது விட மாட்டாங்களா, நம்மளுக்கு இவ்வளோ தொய்வாக இருக்கே, நம்ம இந்த விஷயத்தை நான் என்னன்னு போய் நான் சொல்கிறது, எல்லாருமே ஒரே வார்த்தை என்ன தெரியுமா, என்னமோ தெரிலப்பா உடம்புக்கே முடியலன்னு சொன்னால் அது லேட் ஆகிருக்கிறீல்ல அதனால தான் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. ஆனால் அதனுடைய தொய்வு வந்து அவங்கவுங்களா உணர்ந்து பார்த்தவங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். கர்ப்பப்பை இதனால எடுக்கக்கூடிய அவசியமும் ஏற்படாது. நிறைய பேர் தீட்டு நிறைய போகும்போது கர்ப்பப்பை எடுத்துருவாங்க. அது வந்து கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது. அதாவது அது மேலே உங்கள் கர்ப்பப்பைக்குள்ள பெரிய நோய் ஏதாவது இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது தவிர்க்க முடியாது அதை எடுத்தாதான் அப்படிங்கிற மாதிரியான தொந்தரவுகள் இருந்தால் மட்டும்தான் அதை எடுக்கணுமே தவிர மற்றபடிக்கு கர்ப்பப்பை எப்போவுமே உங்களுக்கு வந்து தொந்தரவு தராது. இந்த பீரியட்ஸ் போகும்போது நம்ம அதிகமாக பயந்துருவோம். என்னென்னா பீடிங் நிறைய போகும், திட்டு திட்டாக போகும். அந்த மாதிரி போகும்போது அது பயம் ஏற்படுத்திடும். பயப்படாதீங்க. இந்த ஜூஸை நீங்கள் சாப்பிடும்போது நிச்சயமாக 100% பீரியட்ஸினுடைய நிறைய தீட்டு போகிறது குறையும். கிட்டத்தட்ட எனக்கு வந்து 40 நாள் போச்சு.
40 நாளுமே இந்த 40-45 நாள் பக்கம் இது ஏன் ஆகுதுன்னே என்னால் புரிஞ்சிக்க முடியல எனக்கு. சரி, டாக்டர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர்கிட்ட போனோன்னே அவங்க மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்தை சாப்பிட்டோன்னே எனக்கு பீரியட்ஸ் போகிறது நின்றுச்சு. மறுபடியும் அந்த மாத்திரை வாங்குறதுக்கு ஒரு 2 டேஸ் 3 டேஸ் டைம் ஆனோடனே மறுபடியும் பீரியட்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம்தான் எங்கள் பாட்டி சொன்னாங்க, இல்லை கண்ணா, இந்த நம்ம பழைய மருந்துப்படி இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம், நான் உனக்கு சொல்லணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேங்கன்னு அப்படின்னு சொல்லி போட்டு பாட்டி சொன்னாங்க. பாட்டி சொன்னது எனக்கு எப்பயுமே என்ன சொல்கிறது, எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அவங்க ஆரம்பத்திலேருந்தே கிராமப்புற வைத்தியர்கள் மாதிரி இருந்தவங்க தான், மருத்துவர்களாக இருந்தவங்க தான். அதனால் அவங்க சொன்ன விஷயத்த நானும் கடைப்பிடிச்சி அந்த ஜூஸை நான் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். இப்போ ரெகுலராக கரெக்டாக மாதம் மாதம் பீரியட்ஸ் ஆகிறேன். ஒரு 3 டேஸ் ஆகும், எக்ஸ்ட்ரீம்லியாக போகணுன்னா ஒரு 4 டேஸ் ஆகும். ஆனால் அதிகப்படியான உதிர்ப்போக்கு வந்து எனக்கு இல்லை. நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கிறேன். பிரிஸ்காக உங்கள் கூட பேசிக்கிட்டும் இருக்கேன். சரிங்களா? ஒவ்வொருத்தருடைய உடலுக்கும் ஒவ்வொரு விதமான தொந்தரவுகள் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரை கர்ப்பப்பை எடுக்காமல் உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. நன்றி. மேற்படி இதை பற்றி நான் நிறைய சொல்கிறேன். டைம் இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது.